அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, வெள்ளி செவ்வாயில் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா, சாம்பிராணி, வத்தி, சூடம் இது எல்லாமே சாமிக்கு ஏற்றுவோம். இதே மாதிரி நம்ம வந்து வெள்ளி செவ்வாயில் வந்து சாம்பிராணி போடும்போது இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் போட்டு தூபம் காமிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா கண்திஷ்டியும் கரைஞ்சி போகுமா. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா ரொம்பவே உங்கள் வீட்டில் எந்த திஷ்டியும் இருக்காது. யாருமே உடம்பு முடியல, கை கால் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண் திஷ்டி தான். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்கன்னு வச்சுக்கேன், அவங்க எல்லாருமே வர்றவங்க எல்லாம் நல்ல மனசோட வருவாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து இந்த வத்தி, சாம்பிராணி வாசம் இதெல்லாம் அந்த வாசம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே வந்து தெய்வம் வந்து குடியிருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி கெட்ட எண்ணத்தோட வர்றவங்களுக்கெல்லாம் அவங்க மனசுல அது வரும்போதே அந்த வாசத்தை நுகரும் போது அது அவங்க என்ன நினச்சிட்டு வராங்களோ அது கண்டிப்பாக நடக்காமல் போயிடும். அதனால தான் இந்த தூபம் நான் போட சொல்கிறேன். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெள்ளை குங்கிலியம் தாங்க. நீங்கள் வந்து இதை நாட்டு மருந்து கடையில் வாங்கலாம். ரொம்பலாம் அதிக விலைலாம் கிடையாது. ஒரு 100 கிராம்னு நீங்கள் கேட்டிங்கனாவே 50 ரூபா, அப்படி இல்லைன்னா 60 ரூபா தான் இருக்கும். இந்த வெள்ளை குங்கிலியத்தை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கட்டி சாம்பிராணி வாங்கிக்க. எப்பயுமே வந்து நம்ம சில பேர் இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுறாங்க. அதை விட நம்ம வந்து தூபம் போடுறதுக்கு கட்டி சாம்பிராணியை தான் பயன்படுத்தணும். அந்த சாம்பிராணியை நல்லா உடச்சிட்டு நீங்கள் இதை வந்து டக்குன்னு நெருப்பு பத்தாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒரு கொட்டாங்குச்சி தேங்காய் சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேங்காய் சிரட்டையை எடுத்து கொஞ்சம் அடுப்பில் பிடிக்க வச்சு, அதாவது தீ பிடிக்க வச்சு அதில் வந்து தூபக்காலில் வச்சுக்கோங்க. தூபக்காலில் வச்சுட்டு இந்த கட்டி சாம்பிராணியை உடச்சி அதில் போட்டு அதில் இந்த கொஞ்சம் போல் குங்கிலி இருக்குங்களா, பார்க்கும்போது கல்கண்டு மாதிரி இருக்கும். ஆனால் இது வெள்ளை குங்குலியன்னு கேளுங்க. இந்த குங்குலியத்தை கொஞ்சம் போல் உடச்சி அந்த சாம்பிராணியில் வெள்ளி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக போடுங்களேன். உங்கள் வீட்டில் வந்து positive எனர்ஜி தாங்க இருக்கும். எல்லாமே நல்ல விஷயம் தாங்க நடக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன், சரிங்களா? இதை செய்யும் போது இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுக்காக தான் இனிமேல் நீங்களும் வந்து வெள்ளி செவ்வாயில் இந்த ஒரு வாரம் நீங்கள் போட்டாவே வந்து உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன்.